First Junction நேயர்களுக்கு பிரபல டைரக்டர் சினிமாவில் ஜாம்பவான்கிற பாரதிராஜா அவர்களுடைய மகன் மனோஜ் பாரதி வந்து இயற்கை எய்திட்டாருங்கிற வருத்தமான செய்தி நமக்கெல்லாம் தெரியும். நான் பட்ட கஷ்டமே சொல்ல முடியாத கஷ்டம், என்னுடைய கற்பனைகள்லாம் வேறு, நான் அடைஞ்ச எல்லை வேறு அப்படின்னு அவர் வாழ்க்கையில் ஏற்பட்ட பல விஷயங்களை வந்து அவர் கடைசி கட்டத்தில் அவர் பகிர்ந்துக்கிட்டதை வந்து நம்ம இப்போ எண்ணி பார்க்குறப்ப உள்ளமெல்லாம் அப்படி நொறுங்குற மாதிரி இருக்குது. அந்த மனோஜ் பாரதி ராஜா அவர்களோட நெருக்கமாக பல தகவல்களை பரிமாறிக்கிட்டவனில் நானும் ஒருத்தங்கிறப்ப அந்த அவரோட பேசிய பேச்சுக்கள், அவர் சொன்ன கருத்துக்கள் அதெல்லாம் நம்ம முன்னாடி வந்து இப்போ நிழல் அடிக்கிட்டு இருக்கிறப்ப நினச்சி நினச்சி பார்த்தோன்னே நமக்கு வந்து ஒரு உச்சபட்சமான ஒரு வேதனை கூட வருது. தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் உலகமெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து அறிந்திருக்கிற ஒரு இயக்குனர் தான் பாரதி ராஜா அவர்கள். அப்பேற்பட்ட திரைத்துறை ஜாம்பவனான பாரதி ராஜா அவருடைய மகன் தான் இப்போ காலமான மனோஜ் பாரதி ராஜா. சரி, இந்த மனோஜ் பாரதி ராஜாவுக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வருதுல்ல. அப்போ அந்த மனோஜ் பாரதி ராஜாவுக்கும் எனக்கும் உள்ள தொடர்பு, அவர் தெரிவித்த கருத்துக்கள், அவர் வாழ்க்கையில் சந்தித்த சில சோகங்கள், அவருடைய எதிர்கால நிறைவேறாத ஆசைகள், இதையெல்லாம் நம்ம சில நிமிடம் வந்து உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறணும். அதுவே நம்ம வந்து அவருக்கு செலுத்தக்கூடிய ஒரு புகழஞ்சலியாக இருக்குங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் இந்த First Junction நேயர்கள்ட்ட இப்போ நம்ம பகிர்ந்துக்கிறோம். சில நிமிடங்கள் நீங்கள் இதை கடைசி வரைக்கும் கவனமாக கேட்டு உங்களுடைய கருத்துக்களையும் இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிரபல டைரக்டர் பாரதி ராஜா அவர்களுடைய மகன் மனோஜ் பாரதி ராஜா அவர்கள் மிகச்சிறந்த நடிகர் அப்படிங்கிறது உங்களுக்கெல்லாம் தெரியும். அவர் நடிகர் மட்டும் இல்லை, இயக்குனர், டைரக்டர் கூட. அது மட்டும் இல்லை, பாடகர், அழகாக பாட்டு பாடுவார். அவர் வந்து எளிமையாக எல்லார்ட்டையும் பழகக்கூடியவர். ஆனால் அவரை பற்றி சொல்லக்கூடிய அந்த திரைத்துறையில் உள்ளவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்களா, அவருக்கு என்னடா பாரதி ராஜா மகன், அவருக்கு என்னப்பா அப்படின்னு சொல்லி இப்படி தான் அவரை வந்து பெருசாக எல்லோரும் நினச்சிருக்காங்க. ஆனால் அந்த பாரதி ராஜாவுடைய மகனாக இருந்த மனோஜ் வந்து தன் தந்தைகிட்ட சொல்கிறாரு, எனக்கு வந்து நடிக்கிறத விட டைரக்டர் இதுதான் பிடிக்கும்ப்பா, என்னை வந்து உங்களுக்கு அசிஸ்டன்ட் டைரக்டராக வச்சுங்கிறப்ப பாரதி ராஜா அதை மறுத்துடுறாரு. மறுத்துட்டு என்ன சொல்கிறாரு, சரி வராது, அப்பா வேறு டைரக்டர் வேறு, நீ எங்கிட்ட இருந்தீன்னா தேறி வரமாட்ட, அதனால நீ வந்து வேறு ஒரு டைரக்டரை சூஸ் பண்ணிக்கங்கிறாரு. காரணம் வந்து தகப்பன் பிள்ளை உறவுங்கிறது வீட்டில், தொழிலிடத்தில் வந்து தகப்பன் பிள்ளைன்னா இப்போ மனோஜே ஏதோ ஒரு தவறு செய்கிறாருன்னு வச்சுங்க, ஒரு கேமராமேனாக இருக்கட்டும், ஒரு லைட் லைட்ஸ் பிடிக்கிறவராக இருக்கட்டும், அந்த ட்ராலி நவுத்துறவராக இருக்கட்டும், ஏதாச்சும் இவர் மேலே ஒரு குற்றம் இருந்தால் கூட சொல்கிறதுக்கு பயப்படுவாங்க. அப்போ அந்த தொழிலில் வந்து குறை ஏற்பட்டுடுங்கிற அதை புரிஞ்சுக்கிட்ட பாரதி ராஜா என்ன சொல்கிறாரு, நீங்கள் எனக்கு நீ எனக்கு அசிஸ்டராக இருக்கு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கக்கூடாது, நீ வேற ஒரு டைரக்டரை சூஸ் பண்ணிக்கங்கிறாரு. அப்படி அவர் சூஸ் பண்ணவர் தான் டைரக்டர் மணிரத்னம். இப்போ இவர் வந்து இவருடைய எண்ணம் பூரா, இந்த மனோஜுடைய எண்ணம் பூரா வந்து டைரக்டர் ஆகணும், பெரிய டைரக்டர் ஆகணுங்கிற கற்பனையில் தான் இருந்திருக்காரு. ஆனால் அவருடைய அப்பாவுடைய எண்ணம்லாம் எப்படி இருக்குது, இவர் வந்து இப்போ ஒரு பிரபல நடிகராக்கணும்னு ஒரு எண்ணம் வந்திருக்கு. அப்போ அப்பா பேச்சை தட்ட முடியாமல் தான் என்ன பண்ணியிருக்காரு, நடிப்பு பயிற்சிக்கு அமெரிக்காவில் போயிட்டு சினிமா துறையில் நடிச்சிருக்கிறாரு. யா நடிப்பு பயிற்சி படிச்சுட்டு வந்திருக்காரு மனோஜ். நடிச்சுட்டு பயிற்சி வந்தாலும் அவர் நடித்த முதல் படம் நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் வந்து தாஜ்மஹாலுங்கிற ஒரு படத்தில் நடித்தார். அந்த தாஜ்மஹாலுங்கிற ஒரு படத்தில் நடித்தா அந்த படம் தான் இவருடைய முதல் படம். அவருடைய தந்தை பாரதி ராஜா தான் டைரக்டர் பண்ணுறாரு. ஆனால் அந்த படத்தில் நடிக்கிறதுக்கு இவர் எடுத்துக்கிட்ட ரிஸ்க் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் மிகப்பெரிய ரிஸ்க்கு. முதல் படத்துக்கே இவ்வளோ பெரிய ரிஸ்க்லாம் எடுத்துக்க மாட்டாங்க. ஒரு காட்சியில் வந்து இவர் வந்து ஒரு தண்ணிக்குள்ளே இறங்குறாரு, அது முப்பது அடி ஆழம் உள்ள தண்ணியில் புதருக்குள்ளே கால் மாட்டிக்கிறது, ரொம்ப சிரமப்பட்டு உயிருக்கு போராடி மேலே வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலை அந்த படப்பிடிப்பில். அப்புறம் வந்து ஒரு குதிரையில் போயிட்டு இருக்கிறப்ப கீழே விழுந்து முதுகு அடிபட்டு முதுகு தண்டில் வந்து காயம் ஏற்படுது. இப்படியெல்லாம் உயிரை பணைய வச்சு எடுத்த படம் தான் அந்த முதல் படம் தாஜ்மஹால். ஆனால் அப்படி எடுத்த படமே வெற்றி படமாகலை, முதல் படமே தோல்வி படங்கிறப்ப எவ்வளோ பெரிய வேதனை அவருக்கு இருந்திருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையை தான் அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, அடுத்தடுத்து பல படங்களில் நடிச்சிருக்கிறாரு. அவர் நடித்த படங்களில் வந்து பெரும்பாலும் வந்து எல்லாமே வெற்றி அடைஞ்சுன்னு சொல்ல முடியாது, ஒன்று ஒன்று ரெண்டை தவிர. ஆனால் அவருடைய இயல்பான நடிப்பு அவரை வந்து ஒரு எல்லாருக்கும் ஒரு ஒரு கவர்ச்சியான மனசுக்குள்ளே நிற்கிற ஒரு கதாநாயகனாக கொண்டு போச்சு. அப்படி இருக்கிறப்ப தான் அவர் என்ன பண்ணுறாரு, நம்ம எல்லாம் பார்த்துருப்போம் அவர் நடித்த ஒரு படம் அந்த எங்கே அந்த வெண்ணிலான்னு ஒரு பாட்டு வரும், எங்கே அந்த வெண்ணிலா, அது ரொம்ப அருமையான பாடல். அதில் ஒரு கதாநாயகனாக பாடுவார். அந்த பாடலை கேட்காதவங்களே தமிழர்கள் இருக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களா இருக்கணும், இந்தியாவில் இருக்கிற உலகம் முழுக்க இருக்க தமிழர்கள்லாம் எங்கே அந்த வெண்ணிலாங்கிற பாட்டை கேட்காதவங்களும் இருக்க மாட்டாங்க. கோடிக்கணக்கான பேர் மனசில் பதிஞ்ச பாடல் அது. இவருடைய இயல்பான நடிப்பு ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் ஒரு கட்டத்தில் பாருங்கள், இவருக்கு வந்து நடிப்பில் சான்ஸே இல்லாமல் ஒரு காலகட்டமும் இருந்திருக்கு. இதுதான் சோகமான கட்டம். அவர் அவர் உருக்கமாக சொல்லக்கூடிய விஷயமே இதுதான். என்ன ஊரில் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, அவருக்கு என்னப்பா பெரிய டைரக்டர், அவர் டைரக்டருடைய மகன் அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் இவர் சாதாரண ஒரு ஆளாக இருந்திருந்தார்னா இவரோட தன் எங்கேயோ கூட டாப் கூட வந்திருக்கலாம். இவர் என்னப்பா பெரிய பாரதி ராஜா மகன், இவருக்கு நம்ம என்ன உதவி செய்கிறது, இவருக்கு நம்மளா சொல்லிக் கொடுக்கணும்னு நினச்சி நினச்சி இவர் எல்லாரும் அந்த அளவுக்கு இவருக்கு யாரும் ஒத்துழைச்சோங்கிற ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் வந்துறதை விட பாரதி ராஜா மகன் மனோஜ் பாரதி ராஜாவுக்கு வந்திருக்கு. அந்த கவலை வந்து அவர் மனசை உலுக்கி இருக்கு.
ஒரு கட்டத்தில் ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் சினிமா சான்ஸே இல்லாமல் இருந்திருக்கிறாரு. ஒரு பிரம்மா ஒரு ஒரு பெரிய ஜாம்பவானுடைய மகன் ஒரு சினிமா சான்ஸ் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சு டு ரெண்டாயிரத்தி ஏழு வருஷம் சும்மா வெறும் வருமானம் கிருமானம் எந்த வேலைகளும் இல்லாமல் இருந்திருக்காங்க. எவ்வளோ வேதனையான விஷயம். அப்போ அந்த மாதிரி கட்டத்தில் வந்து இவர் பட்ட வ வருத்தப்படுற மாதிரியே ஒரு அப்பா பாரதி ராஜா வருத்தப்பட்டிருக்காரு. ஆக நம்ம பையனுக்கு இப்படி ஒரு நிலைமை இருக்கேண்டு. ஆனால் இந்த கவலையெல்லாம் வந்து மனோஜ் யார்கிட்ட பகிர்ந்துக்குருவாராம்? தன்னுடைய மனைவிட்ட தான் அந்த கவலையை பகிர்ந்துக்குருவாராம். ஆனால் அந்த அம்மா வந்து ரொம்ப அழகான அன்பான அரவணைப்பான மனைவி அந்த மனோஜோடைய மனைவி. அவங்க வந்து கேரளாவை சேர்ந்தவங்க. அவங்கள்ட்டையும் நாங்கள் நேராக அந்த ஒரு நிகழ்ச்சியில் சந்தித்து பேசுகிற வாய்ப்பெலாம் கிடைச்சி. இப்போ அது எப்படின்னா, அமெரிக்கா நேஷ்னல் பிஸ்னஸ் யூனிவர்சிட்டிங்கிற ஒரு யூனிவர்சிட்டி வந்து பாரதி ராஜா அவர்களுக்கும் அவருடைய மகன் manoj bharathiraja அவர்களுக்கு வந்து மனோஜ் முனைவர் பட்டம் கொடுத்தாங்க, டாக்டர் பட்டம். அதே நிகழ்ச்சியில் எனக்கும் முனைவர் பட்டம் டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க. அப்போ நான் எனது மகன்கள் ரெண்டு பையனுங்க, முகமது ரியாசுதீன், முகமது ஜவஹர்தீனுங்கிற அந்த ரெண்டு பையங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் வந்து அந்த யூடியூப் First Junction இந்த யூடியூப் கிட்டத்தட்ட ஒரு இருபது லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அது இல்லாமல் உள்ளத்தூள் அப்படின்னு ஒரு யூடியூப், அரசியலாருன்னு ஒரு யூடியூப், கிட்டத்தட்ட ஒரு முப்பது லட்சம் சப்ஸ்கிரைபர் அவங்க ரெண்டு பேர் கையில் வச்சுருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அவங்களும் என் கூட வந்திருந்தாங்க, என் மனைவியும் வந்திருந்தாங்க அந்த நிகழ்ச்சிக்கு. அப்போ நாங்கள் வந்து ஒரு ஒரு ஃபேமிலி மாதிரி பாரதி ராஜா அவர்களோட, அவரோட மகனுடைய மனோஜ் அவர்களோட, மனோஜோடைய மனைவி அவர்களோட, அவங்க தாயார் எல்லாத்தையுமே வந்து ரொம்ப ஒரு ஒரு எப்படி குடும்ப நண்பர்கள் மாதிரி நிறையா விஷயங்களை அளவ அளவலாகி பேசிக்கிட்டது தான் இப்போ நம்மளுக்கெல்லாம் வந்து நினைவுக்கு முன்னாடி நிற்கிது. அதை தான் நம்ம பகிர்ந்துக்கிறோம். அப்போ அந்த பா மனோஜுடைய மனைவியும் அவங்க நடிகையாக இருந்து இவர் கூட நடித்தவங்க. அப்புறம் அவங்களுக்கு காதலாக மாறி அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ரொம்ப அமைதியான அழகான அந்த பெண்ணு எப்படி இந்த பிரிவை தாங்கிக்கிட்டு இருக்காங்கன்னு நினச்சி நம்மளால் பார்க்கவே முடியலை. அதே போல் அவருடைய அப்பா பாருங்கள், ம அந்த பாரதி ராஜா வந்து நொந்து போயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. உண்மையில் அவர் நொந்து தான் போயிருப்பார். அப்படியே துக்கத்துடைய எல்லைக்கு போயிருக்கிறாரு. இன்றைக்கி அவரை சந்திக்கிறதுக்கு பாருங்கள், திரைக்கலைஞர்கள் மட்டும் இல்லை, சினிமா துறையில் உள்ள ஆயிரக்கணக்கான பேர் போகிறாங்க. பெரிய பெரிய ஆக்டர்ஸு, டைரக்டர்ஸு, மியூசிஷியன் அப்படின்னு சொல்லி அந்த திரைத்துறையில் உள்ள அத்தனை பேரும் போகிறாங்க. அதே மாதிரி அரசியலில் உள்ள அவ்வளோ பேரும் போகிறாங்க. முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் போகிறாங்க, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் போகிறாங்க, சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவங்க போகிறாங்க. இப்படி எல்லாருமே போயிட்டு என்ன பண்ணுறாங்க? காரணம் வந்து பிரபலமான ஒரு இயக்குனர் பாரதி ராஜா அவர்கள், அதே மாதிரி அவருடைய புள்ள ரொம்ப அருமையான ஒரு பன்முகத்தன்மை கொண்ட தம்பி அவர் மனோஜ் போயிட்டாருங்கிற அந்த கவலையும் வேதனையும் தான் அவங்களெல்லாம் போய் சந்திக்க வச்சிருக்கு. சந்தித்து ஆறுதல் என்ன ஆறுதல் சொன்னாலும் அவங்களுடைய உடனே அது வந்து அந்த அந்த அளவுக்கு அவங்களுக்கு டாலி ஆகுமா? ஆகாது. ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் ஆகலாம். இப்போ நம்மளுடைய பிரார்த்தனை கூட எப்படி இருக்குன்னா, பாரதி ராஜா அவர்களுக்கு வந்து இறைவன் வந்து ஒரு மன அமைதியை கொடுக்கணும், ஒரு ஆறுதலை கொடுக்கணும். அவருக்கு மட்டும் இல்லாமல் அவருடைய மனைவி மனோஜுடைய மனைவி, அவருடைய தாயார், பாரதி ராஜா குடும்பத்துக்கு மன அமைதியை கொடுக்கணுங்கிறது தான் நம்மளுடைய ஒரு வேண்டுதலாகவும் இருக்குது. ஆயிரக்கணக்கான மக்கள் போயிட்டு ஆறுதல் சொல்கிறாங்க, அதுவும் அவங்களுக்கு ஒரு மனசுக்கு ஆறுதலாக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் ஒரு மகனுடைய இழப்பை வந்து தந்தை பார்க்குறதுங்கிறது சொல்ல முடியாத தோகை சோகம் அது. அதை வந்து நம்ம பாரதி ராஜா அவர்கள் சந்திச்சிருக்காருங்கிறதான் பெரிய வேதனையாக இருக்குது. பல கட்டங்களில் தன்னுடைய தந்தையை பற்றி பேசுகிறப்ப மனோஜ் சொல்லியிருக்காரு, எங்கள் அப்பா வந்து சாதாரண அப்பா இல்லைங்க, ரொம்ப சூப்பர் அப்பா. எங்கள் அப்பா பாரதி ராஜா வேறு, டைரக்டர் பாரதி ராஜா வேறு அப்படிம்பார். அது என்னங்க அப்பாவுக்கும் டைரக்டருக்கும் வேறுபாடுன்னா ஒரு உதாரணம் சொல்வார். இவர் வந்து ஒரு பம்பாய் திரைப்படத்துக்கு ஒர்க் பண்ணிவிட்டு ஸ்டுடியோவில் வந்து வர்றாரு, ரொம்ப களைப்பாக வர்றாரு. யார்? நம்ம மனோஜ். வந்தவுடனே இவருக்கு அசதியாக இருந்து டயர்டாக போய் ரூமில் படுத்துடுறாரு. படுத்தவுடனே தூங்கிடுறாரு. தூங்கிக்கிட்டு இருக்கிறப்ப இவர் அறியாமல் என்ன பண்ணிருக்கு, தன் காலை பிடிச்சி யாரோ ஒரு அமுக்கிற மாதிரி இது இருக்குது. டக்குன்னு முழிச்சு பார்க்குறாரு. இவர் காலடியில் வந்து பாரதி ராஜா உட்காந்துக்கிட்டு தன்னுடைய மகனுக்கு வந்து காலை அமுக்கி விட்டுக்கிட்டு இருக்காரு. டக்குன்னு எந்திரிச்சு என்னப்பா இப்படி அப்படிங்கிறாரு. அப்போ சொல்கிறாரு பாரதி ராஜா சொல்கிறாரு, இல்லைடா கண்ணு, நீ இன்னைக்கு பூரா வந்து டைரக்டருடைய கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும், நின்றுக்கிட்டே இருந்திருப்ப, அவனுக்கு கால் வலிக்கும்டா, அந்த அசதியில் தான் நீ தூங்குற, அதனால தான் நான் அமுக்கி விட்டேன்னு சொன்ன உடனே இந்த மனோஜுக்கு கண்ணில் எல்லாம் கண்ணீர் வந்துருச்சான். காரணம் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கிற பாரதி ராஜா வேற, சிங்கம் மாதிரி சின்ன தப்பு பண்ணிட்டா கூட கர்ஜிக்க ஆரம்பிச்சிருவார், கடுகடுப்பாக இருப்பார். ஆனால் வீட்டில் இருக்கிற அப்பா பாருங்க, பிள்ளைக்கு கால் பிடிச்சி விடுற அளவுக்கு அப்பா. அது மட்டும் இல்லை, எல்லாமே இப்போ வீட்டில் கேட்குறதெல்லாம் செஞ்சு கொடுப்பாரு. ஜாலியாக நாங்கள் ஷாப்பிங் போவோம், கடைவீதி போவோம், ஏன் ஓப்பன் தேட்டரில் நாங்கள் குடும்பமாக போய் படம்லாம் பார்த்துருக்கோம்னு சொல்லி தன்னுடைய அப்பா அப்பாவாக எப்படி இருப்பாருங்கிறத அவர் வந்து சொல்லி சொல்லி நிறையா இடத்துல புகழ்ந்திருக்காரு. அதே மாதிரி டைரக்டர் அவர் மாதிரி ஒரு டைரக்டரும் கிடையாது, கடுபடியான ஆளுன்னு அதையுமே அவர் சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல டைரக்டர் வந்து அவருடைய வீட்டில் நல்ல அப்பாவாக இருந்து வளர்த்த அந்த பிள்ளையை வந்து பறி கொடுத்துருக்கிற சோகம் வந்து யாருக்குமே தாங்க முடியாத ஒரு சோகமாக தான் இருக்கும். இப்போ அதுக்கு ஆறுதல் சொல்ல வகையில் தான் ஆயிரக்கணக்கானவங்க அவங்கள போய் நேரில் சந்திக்கிறாங்க. சந்திக்கிறவங்களும் அவங்க வந்து மன ஆறுதலை சொல்கிறதோட இந்த பாரதி ராஜா அவர்கள் அவருடைய மகன் மனோஜை பற்றிய தகவல்களெல்லாம் பகிர்ந்துக்கிறப்ப வந்து ரொம்ப நெகிழ்ச்சியாக தான் இருக்கும். இப்போ இப்போ நான் சொல்கிறேன்னா, இப்போ நாங்கள் அந்த அவரை சந்திக்கிறப்ப அவர் சொல்லிக்கிட்ட விஷயங்கள், இப்போ நாங்கள் என் என்னுடைய மகன்கள் வந்து அந்த யூடியூப் சேனலில் வந்து முப்பது லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சோன்னா ஒன்று அவர் ஆச்சரியப்படுறாரு, எப்படி நீங்கள் முப்பது லட்சம் சப்ஸ்கிரைபரை பிடிச்சிங்க, அப்போ எப்படி இதை பேசிக்கில் ஸ்டார்ட் பண்ணுறது, எப்படி இதை வளர்த்து கொண்டு போகிறது, அதாவது எல்லாத்துலேயுமே ஒரு படிக்கிற மாணவனாக உடனே மாறுறாரு அந்த மனோஜ். அப்போ நம்ம அந்த பையனுக்கு அதுக்குள்ளே எக்ஸ்பிளைன்லாம் பண்ணாங்க. இப்போ எல்லாத்தையும் அவர் கற்றுக்கணும்னு விரும்புகிறாரு. நம்ம வந்து இதில் இவங்கள்ட்ட போய் நம்ம கேட்கக்கூடாது, நம்ம ஒரு பெரிய டைரக்டர் பையனாச்சே, பெரிய நடிகராச்சே அப்படிங்களாம் அவர்கிட்ட எண்ணம் இல்லை. இயல்பாக வந்து எல்லாத்தையும் கற்றுக்கணுங்கிற ஒரு எண்ணம் உள்ள ஆளாக தான் இந்த மனோஜ் ப பாரதி ராஜா இருந்திருக்கிறாரு. அப்புறம் அதெல்லாம் கேட்டார், அந்த பையனுங்க சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து அவர் சில கட்டங்களில் சொல்லியிருக்காரு, நான் வந்து மிகப்பெரிய டைரக்டருடைய பையன் தான், நடிகன் தான், ஆனால் எனக்கு வாய்ப்பு ரொம்ப இல்லாமல் போச்சு, சில படங்களில் கதாநாயகனாக நடித்தேன், அப்புறம் சில ஏழு வருஷம் நான் வாய்ப்பே இல்லாமல் கூட வீட்டில் இருந்திருக்கேன். இன்னும் பாருங்கள், ஒரு கட்டத்தில் நான் வந்து சும்மா சரி வேறு வழி இல்லைங்க, எந்த ஒரு கேரக்டர் கிடைச்சாலும் நடிக்கலாம்னு கூட நடிக நடிக்க போயிட்டேன், ஏங்க நான் டூப் ஆக்டராகவே போயிட்டேன்னு இருக்காரு. இதெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்கல்ல. டூப்புன்னா என்னங்க, ஒரு கதாநாயகன் ஒருத்தர் இருப்பார். அந்த கதாநாயகன் வந்து ஒரு உயரமான ஒரு இடத்துல குதிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கதாநாயகன் குதிக்க மாட்டார். ஏன்னா குதிச்சா அவர் கைகால் ஒடிஞ்சு போயிடும். அதுக்காக என்ன பண்ணுவாங்க, அந்த குதிக்கிறதுல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஒரு திறமையான இன்னொரு ஆள் அந்த உடல் வாட்டத்தில் பேக் சைடில் பார்த்தா அந்த கதாநாயகன் மாதிரியே தெரியக்கூடிய ஒரு ஆளை விட்டு குதிக்க விட்டு எடுப்பாங்க. இப்படி முகத்தை காட்டுவாங்க, குதிக்கிற கட்டத்தில் பேக்கை காமிச்சிருவாங்க. ஆனால் பார்க்குறதுக்கு வந்து கதாநாயகனே குறி குதிக்கிற மாதிரி இருக்கும். அதான் டூப்பு. அப்போ கதாநாயகனை விட டூப்புக்கு தான் வேலை அதிகம், ரிஸ்க் அதிகம். ஆனால் அதே சமயம் கதாநாயகனுக்கு சம்பளம் கூட, டூப்புக்கு வந்து கொஞ்சோண்டு சம்பளம். இவ்வளோ பெரிய டைரக்டருடைய மகன் ஒரு கதாநாயகன் வந்து ரஜினி சாருக்கு டூப்பாக நடிச்சிருக்காருன்னா நம்புவீங்களா நீங்கள்? நடிச்சிருக்காருங்க, அது அவரே சொல்லியிருக்காரு. இப்போ நான் ஒரு இந்திரன் படம்னு நினைக்கிறேன். அந்த படத்தில் வந்து ரஜினி சார் சினிமாவில் ரஜினி சார் என்ன பண்ணுவார், அந்த ரோபோவாக இருப்பார். அந்த ரோபோ போகிறப்ப போலீஸ் டிராஃபிக்கு மறைச்சி நிற்கும். என்ன செய்யணுங்கிறப்ப அந்த போலீஸ்காரர் வெட்டு அப்படிம்பார். வெட்டுன்னா அவர் என்ன துட்டு வெட்ட சொல்லுவார் அந்த படத்தில். ஆனால் அந்த ரோபோவுக்கு மைண்டில் எப்படி இருக்கும், வெட்டுன்னா அது எப்படி அந்த கம்ப்யூட்டரில் சே சேவ் ஆகிருக்கும், வெட்டுறது. உடனே கத்தி எடுத்து கையை வெட்டிடும். அந்த கையை வெட்டுறது பார்த்தீங்களா, அந்த வெட்டுற ரஜினி வந்து நம்ம மனோஜ் தான் அந்த டூப்பு. அதே மாதிரி மணலில் ஓடுற ஒரு சீன் இருக்கும். அப்போ ரஜினி ஓடுற மாதிரி இருக்கும், ரஜினி ஓடலை, இவர் தான் ஓடுறாரு. இப்படி ரிஸ்கான பல விஷயங்கள்ல வந்து டூப்பாக கூட நடிச்சிருக்காருன்னா பார்த்துங்களேன். ஆக இவருடைய நோக்கம்லாம் என்ன இருக்குன்னா, நடிக்கிறதுலையோ டைரக்டர்லையோ ஒரு உச்சத்துக்கு போகணுங்கிற ஒரு எண்ணத்தோட பெரிய எதிர்பார்ப்போட பெரிய கவலையோடு இருந்தாலும் அதெல்லாம் அவர் நினச்ச மாதிரி நிறைவேறலைங்கிறது தாங்க வலியான விஷயம், சோகமான விஷயம். இந்த எதிர்பார்ப்பும் இந்த சோகமும் இவர் மனசை உருக்கியிருக்கு. பொதுவாகவே ஒரு மனிதன் வந்து அதிகமாக ஆனந்தப்படக்கூடாதும்பாங்க. காரணம் வந்து அதிகமாக ஆனந்தப்பட்ட மகிழ்ச்சிப்பட்டோம்னாலும் ஒரு வகையான சுரப்பி உருவாகுமா, அந்த சுரப்பி நல்லதில்லை அப்படிங்கிறாங்க. அது சில உறுப்புகளை பாதிக்க வைக்கும், உறுப்புகளுக்கு கோளாறு உண்டாக்கும், வியாதிகளை உண்டாக்கும். அதே மாதிரி ரொம்பவும் கவலைப்பட்டு நொந்து நூடுல்ஸ் ஆகிறவும் கூடாது. அப்போதும் என்ன பண்ணுமா, ஒரு வகையான சுரப்பி உருவாகி உறுப்புகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்க, ரொம்ப பொறாமைப்படக்கூடாதுங்கிறாங்க. ஒருத்தர் என்ன பண்ணுவான், நிறையா சமமாக படிச்சிருப்பாங்க, இவன் வந்து சம்பளத்துக்கு இருப்பான், அவன் வந்து பெரிய கம்பெனிக்கு ஓனராக இருப்பான். ஐயோ இவன் அப்படி போயிட்டானேன்னு இப்போ நினச்சான்னு வச்சுங்க, அதுவே இவனுக்கு ஒரு ஒரு கெ ஒரு வகையான கெட்ட சுரப்பியை உருவாக்கி உறுப்புகளை பாதிக்க வைக்குன்னு சொல்லுவாங்க. அப்படியோ என்னவோ தெரியல பாருங்க, இவருக்கு மனசு பூரா நம்ம ஒரு பெரிய டைரக்டருடைய மகன், நம்ம ஒரு நடிகர், நம்ம ஒரு பாடகர். ஏன்னா இவர் ஒரு பாட்டு பாடியிருப்பார் பாருங்க, அது ரொம்ப அருமையான பாட்டு, இந்த ஈச்சை எலுமிச்சின்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டே இவருக்கு வந்து சூப்பராக கொண்டு போயிருச்சு ஒரு சிங்கருங்கிற அளவுக்கு.
ஆக இவர் பாட்டாக தொடர்ந்து பாடகராக முன்னேறலை, நடிகராக தொடர்ந்து கதாநாயகராக முன்னேறல, டைரக்டராக தொடர்ந்து வெற்றி பட டைரக்டராக வரல, அசிஸ்டன்ட்லேருந்து மெயின் டைரக்டராக வரல, இப்படி எதுவுமே இவருக்கு வந்து அந்த உச்சத்தை தொடலைங்கிற அந்த வருத்தம் இருக்குது பார்த்தீங்களா, அது இவரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளுக்குள்ளே வலியை ஏற்படுத்தியிருக்கு, கொன்றிருக்கு. இப்படி வலிகளை தாங்கிக்கிட்டே வந்த இந்த இதயம் வந்து அப்பா இனிமேல் என்னால் வலி தாங்க முடியாது மனோஜ், எனக்கு கொஞ்சம் ஓய்வு கொடுப்பா அப்படின்ட்டு அமைதியாயிடுச்சோன்னு தாங்க எல்லாருமே நினைக்கிறாங்க. இப்படி தொடர்ந்து வலிகளை தாங்கிய அந்த மனோஜுடைய அந்த இதயம் ஓய்வு அடைஞ்சிருச்சு, அதனால தான் அவர் வந்து காலமாயிட்டார் அப்படிங்கிற ஒரு கவலையான செய்தி வந்து இன்னைக்கு திரைத்துறையில் எல்லாரையும் அப்படி அப்படி நொறுக்கி இருக்கு. எல்லாரும் என்ன நினச்சி, நாற்பத்தெட்டு வயசில் ஒருத்தர் வந்து இப்படி வந்து நல்ல ஒரு பன்முகத்தன்மையான ஒரு பையன் போயிட்டாரு, நல்ல பையன் அப்படிங்கிற ஒரு கவலையும் வேதனையும் திரைப்படத்துறை மட்டும் இல்லை, ரசிகர்கள்ட்டையும் அரசியல் பிரம் பிரபலங்கள்ட்டையும் இன்றைக்கி இருக்கிறத பார்த்து நமக்கு ரொம்ப மன வேதனையாக இருக்குது. அந்த அவருடைய நற்பண்புகளை பகிர்ந்துக்கணுங்கிறது தான் இந்த காணொலி மூலியமாக நம்ம நம்ம நேயர்கள்ட்ட இதை பகிர்ந்துக்கிறோம். இது மூலியமாக நாமும் மரியாதைக்குரிய இயக்குனர் பாரதி ராஜா அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் அவருடைய நண்பர்களுக்கும் அந்த திரைப்படத்துறையினருக்கும் நம்முடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.